ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்புகள் வணக்கங்கள் நம்ம வரிசையாக நம்ம மாத பழங்கு பார்த்துட்டு வரோம் சரிங்களா ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்கும் என்ன செய்யணும் செய்யக்கூடாது எந்த முடிவு எடுக்கலாம் எந்த மாதிரியான கோல்வெழி சேர்க்கை எந்த மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னா பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நம்ம நீங்கள் பார்க்கக்கூடிய மாதம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் இந்த ஏப்ரல் மாதங்கிறது அனைத்து ராசிக்குமே ஒரு சிறந்த பள்ளம் செய்ய இருக்குது சரிங்களா அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த கும்ப ராசியை பார்க்க இருக்கும் ஏப்ரல் மாத பிள்ளை கும்பராசி பார்க்க இருக்கும் பொதுவாக அந்த கும்பராசி அம்பி பார்த்திங்கன்னா போற்றுதலுக்குரியவங்க மரியாதைக்குரியவங்க தனித்துவம் மிக்கவங்க எதுலேயுமே ஒரு வித்தியாசம் அதாவது எதுனா எதுலேயுமே ஒரு தனி ஒரு திறமைகள் எல்லாரோட அவங்க என்ன இனுக்காக இருப்பாங்க இப்போது பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கும்பராசி உள்ளவங்களுக்கு தெரியும் அவங்களுடைய திறமைகள் வெறும் வேறு மாதிரி இருக்கும் அவங்களுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் அவங்க எதுவுமே வித்தியாசமாக இருக்கும் தனித்து செயல்படுவாங்க அதே போல் என்ன பண்ணுவாங்க கோயில்களுக்கு நல்லா ச உதவி பண்ணுவாங்க ஆன்மீக எண்ணங்கள் அதிகம் அதிகமாக இருக்கும் குடும்பத்துக்காக கொஞ்சம் சுழல்நலமாக இருப்பாங்க குடும்பம் குடும்பம் குடும்பம்னு யோசிப்பாங்க இந்த கும்பராசி அன்புகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஜெம்ம சனி சரியா அதை பற்றி பயப்பட வேண்டாம் சனியாக இருந்தாலும் சரி பொதுவாக ஏழரை சனி இருந்தாலும் சரி லாஸ்ட் டைம் சனி சனி கண்டாயிரம் சனி எதாக இருந்தாலும் சரி விதிஜாத சனி பகவானை பார்த்துக்கோங்க நல்ல நல்லா இறந்துட்டார் அப்படின்னா உபஜயஸ்தானத்தில் இருந்து இருந்துச்சாருனா யோகத்தை கொடுத்துருவார் பயப்பட வேண்டாம் அதே மறைவு ஸ்தானமோ ஈசமோ அஸ்தகமோ வக்ரமோ பெற்று பாகசரை சேர்க்கை பெற்றிருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் படிப்பனையை கொடுப்பார் அதுவும் முன்னேற்றத்துக்கான படிப்பனையாக இருக்கும் ஒரு அனுபவத்தை கொடுப்பார் அதனால் அதை பற்றி பயப்பட வேண்டாம் இப்போது சரிங்களா அதனால் விதி சாதத்தை முதல்ல பார்த்துக்கோங்க சனி எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க அது கேட்டா போல உங்கள் முடிவில் செய்யுங்க அதே போல் நம்ம இந்த கும்பராசி இந்த கோழுவில் சேர்க்கை பார்த்துருவோம் ராசிலேயே சனி ஆட்சி பெற்று செவ்வாய் கூட இருக்கிறார் ரெண்டாம் மாதத்து மீனத்தில் சுக்கரன் உச்சம் பெற்று சூரியன் ப்ளஸ் ராகு ப்ளஸ் புதன் கூட இருக்கிறார் மூன்றாம் பாகத்தில் குரு இருக்கிறார் எட்ட கேது இருக்கார் கண்ணியில் பொதுவாக அந்த மாதம் வந்து ஜெம்ம சனியாக அதாவது ராசியில் வந்து ராசியில் இருக்கிற ஆட்சி பெற்றிருக்கிறார் செவ்வாய் கூட கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்கள் அதீத லாபத்தை கொடுக்க போகுது மண்மனை சார்ந்த விஷயத்த விஷயங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது மண்மனை மூலமாக அதீத நன்மைகளை பெற போகிறீங்க வீடு வாச வாங்குறதோ வீடு வாச கட்டுறதோ இல்லை இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் வாங்குறதோ இல்லை ஒரு இடத்தை விற்றுட்டு ஒரு இடம் வாங்குறதோ ஏதோ ஒரு வகையில் உங்கள் இடம் சம்பந்தமாக உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரப்போகுது அது லாபமாக முடிய போகுது இல்லை மொழி வாங்கி போட்டிருப்பீங்க ஒரு இடத்த இப்போ விற்கிற மாதிரி வரும் அது லாபமாக உங்களுக்கு மாறும் ஏன் சாமி செம்மசனியாக இருக்குது இது மாதிரி யோகம் யோகா இருக்கும் லாவம் இருக்கும் அப்படி பிடிக்குன்னா ஏன் சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆட்சி பெரு உச்சம் இருக்கிறா ஏண்டாம் பாவத்தில் என்ன பண்ணுறா மீனத்தில் இப்போ உச்சம் சுக்கிர பகவான் தான் நமக்கு வந்து சுகபோகத்துக்கு சொந்தக்காரன் மன மகிழ்ச்சி சொந்தக்காரன் ஆசைகளுக்காரன் ஆசைகளுக்கு எப்பவுமே ஒரு என்ன பண்ணுறது சகல சௌபாக்கியம் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் பணத்தள்ளியலி அள்ளி கொடுக்க மாட்டார் இப்படி சொல்வார் கொட்டி கொடுத்துருவார் அதான் சுக்கிர பகவான் வண்டி வான சேர்க்கைக்கு அவர் தான் கார காரகர் திருமணம் சார்ந்த விஷயத்துக்கும் அவர் தான் காரர் அப்போ கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நடைபெறுங்க கும்பராசி என்பவர் யாராக இருந்தாலும் ஆனந்தி பண்ணி திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இல்லம் தேடி வரங்கள் வர வரும் அதே போல் ஏன்னா ஜெர்மசனியில் வந்து சுப காரியங்கள் நிறையா நடக்கும் செம்மசனியில் எப்போவுமே சுப காரியங்கள் குழந்தை பாக்கியங்கள் வளைகாப்பு வீடு குடி போயிடுறது இது மாதிரி விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகள் அதீதமாக நடைபெறும் ஜெம்மசனி ஜெம்மசனி காலத்தில் சரிங்களா அதுபோல் அந்த சுக்கரபான் வருமானம் சார்ந்த விஷயத்தில் பொழுது வருமானங்கள் உங்களுக்கு பல வழியில் வரப்போகிறது உங்களை உங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்ட அந்த வருமானம் சார்ந்த விஷயங்கள் கடன் பிரச்சனை சில உடல் சிலவங்க உடல்நிலை பிரச்சனை சிலவங்களுக்கு போட்டி பொறாமை இந்த மாதிரி பிரச்சனை இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து என்ன உங்களுக்கு சாதமாக அமையக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும் ஏன்னா வருமானம் வரும்போது கோடி கூடிய வரும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனை வரையும் ஒன்று உங்களுக்கு ஒன்றும் பண்ண போகிறதில்லை அப்போது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளித்தன்மையை சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார் அதுவும் ராகு குழக்காக பிரம்மாண்டமாக கொடுப்பார் ஆசைகளை பிரம்மண்ணமாக்கி வந்து அதை வந்து நோக்கி ஓட செய்து உங்களுக்கு வருமானத்துக்கு கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அதையும் புதுதான் நீசபங்க ராசி எதையும் தர்க்கம் பண்ணி வெல்லக்கூடிய தன்மை எதையோ என்ன சாதிக்கக்கூடிய தன்மை எதையும் போராடி வெல்லக்கூடிய தன்மை அது கடைசியாக உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க அதே போல் சூரியனும் இருக்கிறார் அப்போ தந்தை வழி மூலமாக உங்களுக்கு ஆதாயம் தந்தை வழி உறவுகள் மூலமாக ஆதாயம் தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வதற்கு முன்பின் தெரியாதவர்கள் வருவாங்க பிற மதத்தினர் வருவாங்க ஊரில் முக்கியத்து வருவாங்க பெண்கள் வருவாங்க ஆணாக இருந்தால் பெண்கள் உதவியும் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் உதவியும் கண்டிப்பாக அந்த மாதம் கிடைக்க போதுங்க அளவில்லாத பணம் உங்களை வீடு வந்து சேரப்போகுது கண்டிப்பாக மூளில் குரு இருக்கிறார் உங்கள் சின்ன சின்ன ஆசைகள் அதாவது கோவில் தரிசனம் ஆன்மீக சுற்றுலா இதெல்லாம் செல்வீங்க குழந்தைகள் படிப்புக்காக வெளியுறவு விளையாட செல்வீங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள் யார் தடையாக இருக்கோ அவங்க திருமணம் சார்ந்த நடவடிக்கைகள் நடைபெறும் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் யாரெல்லாம் வந்து டைவர்ஸ் ஆகிடுச்சாலே மருமணம் நடக்கமாக கண்டிப்பாக நடக்கும் லவ் மேரேஜஸ்கள் அதிகமாக இருக்கும் விருப்ப திருமணங்கள் அதிகமாக நடைபெறும் சரிங்களா ஏன்னா அவங்க குரு மூணில் குரு இருக்கும்பொழுது என்ன செல்ல பிராணிகள் வாங்குவீங்க தனித்திறமைகள் வெளிப்படும் பாட்டு பாடுறது பிம்பிக்கிரி பண்ணுறது இது மாதிரி திறமைகள் இருந்தால் அது வந்து உங்களுக்கு தான் இந்த இந்த மாத காலத்தில் வெளிப்படப்பட்டு அது மூலமாக கௌரவங்கள் கிடைக்கும் உங்களுக்கு சரிங்களா அதுபோல் இந்த மாதம் என்ன சகலத்தையும் கொடுக்கூடிய மாதமாக இருக்கும் செம்மசனியாக இருந்தாலும் என்ன அவன் உங்களுக்கு வருமானத்தில் இருந்த ஒரு தடையை நீக்கி வருமானத்தை பெருக்கி உங்களுடைய சுக போக சுகத்தை அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் உடல் ஆரோக்கியத்தில் மேம்படக்கூடிய மாதமாக இருக்கும் அதுபடி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க சனி எப்படி இருக்கார் பார்த்துக்கோங்க ரொம்ப முக்கியம் சனி எப்படி இருக்காங்க அதில் இருந்துட்டார்னா பிரச்சனையே கிடையாது உங்கள் யோகமாக இருக்கணும் இல்லை சின்ன சின்ன அனுபவத்தை கொடுப்பார் அதனால் சனி பகவானை பார்த்துக்கங்க புத்தியை பார்த்துக்கோங்க என்ன புத்தி நடக்குது அது நல்லா நடக்குதா நடக்கலையான்னு பார்த்துக்கோங்க அதே போல் நமக்கு நிறைய அன்பர்கள் ஜாதகம் அனுப்பி ஆலோசனை அனுப்பிடுறீங்க ஆதரவு கூடிய அனைத்து ஆன்மீக அன்பருக்கும் நன்றியை சொல்லி இந்த ஏப்ரல் மாதம் கும்ப ராசிக்கு அவ அவர்களுக்கு எண்ணங்கள் போலவே அவங்களுக்கு மதிப்புமிக்க இங்கே பல மதிப்பு மரியாதையும் எதிர்பார்க்கக்கூடிய இந்த கும்பாரசே என்போலுக்கு உங்கள் எண்ணத்திற்கு ஏற்ப மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் இந்த மாதத்தில் நீங்கள் விரும்பியதெல்லாம் நடைபெறும் மன உளைச்சல்கள் நீங்கும் மன ம மனதில் நிம்மதி பிறக்கும் ஆழ்மன எண்ணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஆழ்மன எண்ணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சு தெளிவாயிருங்க நினைக்கக்கூடிய காரியம் அனைத்தும் வெற்றியாக கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்